சூப்பர் ஸ்டாரின் ஐம்பது ஆண்டு கால திரையுலக பயணத்தை கொண்டாடக்கூடிய வகையில் அவருடைய ரசிகர்கள், நண்பர்கள், அவரை அருகிலிருந்து பார்த்த பல நபர்களை நம்ம சந்தித்து பேசி வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் சந்திக்கவிருக்கக்கூடியவர் சூப்பர் ஸ்டாரோடு நெடுங்காலமாக அவருடைய நண்பராகவும் ரசிகராகவும் பழகிய திரு ஆனந்த் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சூப்பர் ஸ்டாரோட அறிமுகம் எப்படி கிடைச்சது? மற்றவங்க எல்லாம் ரசிகராக எப்போதாவது தான் பார்க்க முடியும், உங்களுக்கு நண்பராகவே பழகுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
எப்படி இருந்தது தொடக்க கால பயணம்?
என்னை பொறுத்தவரைக்கும் ஆக்சுவலாக அவரோட முதல் படத்துலேருந்து பார்த்துருக்கேன் நான். அபூர்வ ராகங்கள் பார்த்தேன். அப்புறம் அஃப்கோர்ஸ் ரெண்டு தெலுங்கு படம் பண்ணார், அது ரெண்டும் பார்க்கல நான். அதுக்கப்புறம் ஆறுலேருந்து அறுபது இது ப பதினாறு வயதுலேயே, அப்புறம் காயத்ரி, இதெல்லாம் பார்த்துருக்கேன். அப்போ என்னன்னா இப்படி ஆக்ட் பண்ணுறாரு அப்படின்னு தான் நினைப்பேன். வந்து எனக்கு இதாவது அப்போ புவனா ஒரு கேள்விக்குறி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அவரோட அவருக்குள்ளே இருந்த நடிப்பு திறமை எவ்வளோ இருந்தது, அருமையாக இருந்தது அப்படின்னு சொல்லி. அன்னிலேருந்து நான் ஒரு ஃபேனாகவே மாறிட்டேன். ஆக்சுவலாக ஒரு நைன்டீன் செவன்டி செவனில் வந்து நான் சென்னையில் ஒரு டெம்பரரியாக ஒரு இடத்துல ஒர்க் பண்ணும்போது எதேச்சியாக அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஸோ அப்போ வந்து கேட்டேன், வரலாம் வந்து பார்க்கலாமா அப்படின்னு. வாங்களேன் அப்படின்னாங்க. ஸோ அப்போ வந்து போக ஆரம்பித்தேன் நான். ரெகுலராக அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு இருந்தார். அப்போது நைன்டீன் செவன்டி செவன்லேருந்து ரெகுலராக போக ஆரம்பித்தேன். அவர் வீட்டில் உட்காந்து வெளியே உட்காந்து பேசுவோம், ஃப்ரீயாகவே பேசிகிட்டு இருப்பார். அப்புறம் அங்கேருந்து பிரசிடென்ட்ஸ் இது பிரசிடென்ட் ஹோட்டலுக்கு சேஞ்ச் ஆனார். அப்புறம் அங்கேயும் கண்டினியூ ஆச்சு என்னோட ஃப்ரெண்ட்ஷிப். அவர் கூட டெய்லி காலையில் போவேன். போனேன்னா அவர் கூட இருந்தாலும் கூட்டிகிட்டு போவார். எங்கே போகிறதுனாலும் போவோம். சம்டைம்ஸ் நான் வந்துடுவேன், வீட்டுக்கு வந்துடுவேன், ஆஃபீஸ் ஒர்க் இருக்குன்னு சொல்லி வந்துடுவேன். அவர் ஃப்ரீயாக இருந்தாருன்னா வாங்க போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போவார். ஸோ அவர் கூட ஷூட்டிங் நிறைய போனேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ தான் அவருக்கு வந்து போயஸ் கார்டன் வீடு கட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க அப்போ தான்.
போயஸ் கார்டன் வீடு சொல்றீங்க,
ஸோ அப்போ நடந்துட்டு இருந்தது எயிட்டி செவன்டீன் எயிட்டியில் எயிட்டி ஒன்ல கிரகப்பிரவேசம் ஆச்சு ஆக்சுவலாக.
இது எந்த இயர் இருக்கும் சார்?
ஸோ அப்போ தான் அவருக்கு வந்து மேரேஜ் ஆச்சு. அவர் மேரேஜ் பண்ணிட்டு வரும்போது நாங்கள் இன்வைட் பண்ணி முத முதல்ல வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனதே நாங்கள் தான். அன்றைக்கி நாங்கள் எல்லாமே இருந்தோம் அங்கே. திருப்பதியிலேருந்து மேரேஜ் பண்ணி வந்தாங்க. நான், பூக்கடை நடராஜன், சம்பத், அப்புறம் ரியாஸ், இப்போ பிஆர்ஓ இருக்கார், எல்லாருமே அங்கே தான் இருந்தோம். ஸோ அப்போ வந்து நாங்கள் தான் வந்து கூட்டிகிட்டே போனோம். அங்கே பொறுத்த வரைக்கும் அங்கே எவ்ரி சண்டே அங்கே தான் இருப்போம் நாங்கள் எல்லாமே. அது ஒரு மறக்க முடியாத அனுபவம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கண்டிப்பாக என்னால் என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது. ஸோ சண்டேஸில் கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே அங்கே தான் இருப்போம். அவரும் வந்து ஜாலியாக பேசிட்டு இருப்பார். ஃப்ரீயாக இருந்தாலும் கண்டிப்பாக பேசுவார். ஃபேன்ஸ் எல்லாம் வருவாங்க சண்டேஸில். ஸோ எல்லாரையும் ஃபோட்டோ எடுக்க வச்சு நிற்க வச்சு எப்படி ஒரு நூறு இரநூறு பேர் வருவாங்க எவ்ரி சண்டே. ரெகுலராக அது வந்து நடந்துகிட்டே இருக்கும்.
இல்ல அந்த டைம்ல எல்லாம் ஒரு வருஷத்துக்கு பத்து படம் அப்படி பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமாம், பதினாறு படம் பண்ணியிருக்காரு.
டைம் இருந்ததா சார் அவருக்கு
ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மட்டுமே ப பதினாறு படமா என்ன பண்ணியிருக்காரு ஒரே வருஷத்துல.
ஒரே வருஷத்துல?
நிறைய படம் பண்ணியிருக்காரு அந்த வருஷம். ஸோ இருக்கிற டைம்ல சண்டேஸ்ல ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எடுப்பார். செகண்ட் சண்டே எப்பவுமே ஷூட்டிங் இருக்காது. ஸோ அன்னைக்கு கூட்டம் ஜாஸ்தியாகவே வந்துடும். பொறுமையாக எடுத்துட்டு இருப்பார். எல்லாருமே யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டார். யார் வந்தாலும் எல்லாரும் கூடயும் எடுப்பார். ஆனால் நான் இது வரைக்கும் எடுத்ததே கிடையாது. அவர் கூட மூவ் பண்ணியிருக்கேன், போயிருக்கேன், வந்திருக்கேன், எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். பட் நான் அவர் கூட எடுத்ததே கிடையாது. ஏன்னா நான் வந்து ஒரு ஃபேனாக மட்டும் இல்லாமல் ஒரு நண்பனாகவும் கூடவே அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேடம் வந்த பிறகு என்னாச்சுன்னா, எங்க இதுக்கு எங்க புக்கிங் வேணும்னா எங்கள் அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்பேன். எங்கள் அப்பா வந்து ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், இன்ஜினியராக இருந்தார். அவங்க மே மேடமே ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி எனக்கு அம்மா அப்பா ஊருக்கு போகிறாங்க, ஈக்யூ போட்டு கொடுங்க அப்படிம்பாங்க. நான் உடனே டீட்டெயில்ஸ் கொடுத்து எங்கள் அப்பா கொடுப்பேன், அவங்க ஈக்யூ போட்டு கொடுத்துருவாங்க. அப்படியே அந்த பழக்கம் தொடர்ந்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட்டியில் வந்து அயனாவரத்தர் ராகவேந்திரா கோயில் கட்டிட்டு இருந்தோம். அப்போ சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி சார் கோயில் கட்டுறாங்க கோயில் கட்டுறாங்க அப்படின்னு. அப்போ ஒரு நாள் எங்கள் அப்பா கூட கேட்டார், ஃபண்ட்ஸ் எல்லாம் தேவை தேவைப்படுதுரா அப்படின்னாரு. சரி நான் கேட்டு பார்க்குறேன்ப்பான்னு சொல்லிட்டு போய் கேட்டேன், இந்த மாதிரி கோயில் கட்டுறதுக்கு ஏதாவது ஃபண்ட்ஸ் டொனேட் பண்ண முடியுமான்னு. கண்டிப்பாக பண்ணுறேன்னு. அவரும் ஒரு ராகவேந்திர பக்தன், எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு வரைக்கும் இருக்காரு.
இது வந்து அந்த படம் பண்ணார் இல்லையா, ஹண்ட்ரட் மூவி, அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடியே.
ம் அது முன்னாடி முன்னாடி ஆமாம் எயிட்டிலேயே எயிட்டிலே பண்ணது அது கோயில் கட்டினது.
ஓ ஓகே.
அப்புறம் வந்து சரி அப்புறம் ரெகுலர் ஷூட்டிங் போவேன். அப்போ வந்து ஒரு திருமுல் ஷூட்டிங் நடந்துருந்து கல்பனா ஹவுஸில். நான் அப்போ அந்த ஃபைலெல்லாம் எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி காமிச்சேன், ஷூட்டிங் நடந்துட்டு இருந்து காமிச்சேன். ஃப்ரீயாக இருந்து வந்தார், காமிச்சேன், இந்த மாதிரி ஃபைல்ஸ்லாம் இருக்குது, இதான் வந்து ப்ரூஃபு, நாங்கள் கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு. இதெல்லாம் ஏன் கொண்டு வந்தீங்க அப்படின்னாரு. நான் உங்களை கேட்டேன், நான் நீங்கள் கட்டுறீங்க பொய் சொல்கிறீங்க நான் சொன்னேன்னா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அப்பாவை கூட்டிகிட்டு வாங்க, கிரகப்பிரவேசம் பண்ண போகிறேன், அன்னைக்கு வாங்க நீங்கள் அப்படின்ட்டார். ஸோ எங்கள் அப்பா நான் இன்னும் செக்ரட்டரி எல்லாம் போயிருந்தோம் அவர் வீட்டுக்கு. கிரகப்பிரவேசத்துக்கு போ எல்லாமே வீடெல்லாம் சுற்றி காமிச்சார். முத முதல்ல வீடை சுற்றி பார்த்தது நாங்கள் தான். அந்த வீட்டில் ஹோமம் நடந்துட்டு இருக்கு, எல்லாமே நடந்துருக்கு. அவங்க அப்பா உட்காந்து பேசிட்டு இருக்காரு. எங்களை வீடெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு எங்கள் அப்பாட்ட கேட்டார், சார் நீங்கள் ஒரு இன்ஜினியர் ஆச்சே, வீடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்குன்னு. எவ்வளோ ஆகும்னு எதிர்பார்க்குறீங்க? என்ன ஒரு செவன்டி எயிட் லேக்ஸ் ஆயிருக்கும் அப்படின்னாரு. ஆமாம் sir, seven and half lakhs ஆச்சு. அப்போ செவன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ்ங்கிறது பெரிய அமௌண்ட்.
அப்போ ஓகே.
இவ்வளோ பெருசு கிடையாது அப்போ வீடு, கொஞ்சம் ஓரளவுக்கு சின்னதாக தான் இருக்கும். வேற மாடல் டிசைனே வேற மாடலில் தான் இருந்தது. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிருக்கு. அப்போ வேற மாதிரி இருந்தது. ஸோ அந்த வீட்டுக்கு ஒரு செவன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் ஆச்சு சார் அப்படின்னாரு. உடனே அவர் அவரோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு, முரளி சாரை கூப்பிட்டு எடுத்துட்டு வா அப்படின்னாரு. உடனே எங்கள் அப்பாட்ட கொண்டு வந்து பத்தாயிரம் ரூபா பண்டில் அப்படியே கொடுத்தாரு, ஹண்ட்ரட் ருபீஸ் பண்டில். எங்கள் அப்பா அப்படியே ஷாக் ஆகி வாங்கிட்டாரு. அதை ஃபோட்டோஸ் கூட இருக்குது என்கிட்ட. போதுமா வேணுமா அப்படின்னாரு. இல்லை இல்லை சார் போதும் சார். ஏன்னா அன்னைக்கு தேதிக்கு பத்தாயிரங்கிறது இன்னைக்கு தேதிக்கு ப பத்து லட்சம் ரூபா மாதிரி அது.
அப்போ கோல்டு எவ்வளோ சார் இருந்துச்சு? ஒரு சவரன் எவ்வளோ?
அப்போ என்ன இரநூ இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே. அப்போ எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுங்கிறது.
பெரிய அமௌண்ட் அது. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு ஷாக் ஆகி போதும் சார் அப்படின்ட்டாரு. கேட்டு தான் இன்னும் கூட கொடுத்துருப்பாரு. இல்லை இல்லை போகிறோம் போகிறோம் அப்படின்ட்டாரு. அப்புறம் நாங்கள் ஃபண்ட்ஸ் டெவலப் எல்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணி கோயிலை பெருசாக கட்டணும். கட்டின உடனே அப்போ கேட்டேன், நீங்கள் வரீங்களா, கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம் வரீங்களான்னு. கூட்டம் வந்துடும் ஆனந்த் வேண்டாம் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் வராது சார், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி நேராக காலங்காத்தால வீட்டுக்கு ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டு நேராக கூட்டிகிட்டு போயிட்டேன். போய் அவருக்கு மரியாதைலாம் பண்ணி சுற்றி காமிச்சிட்டு மரியாதைலாம் பண்ணி பிரசாதத்தை கொடுத்து அந்த பரிவாட்டெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணி ஸோ அதெல்லாம் பண்ணி அப்புறம் வீட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி அதுக்குள்ள கூட்டம் வந்துருச்சு. அது வந்திருக்காருன்னு கூட்டம் கூடிடுச்சு அங்கே. ஏன்னா பக்கத்தில் வந்து ஒரு சின்ன எந்த ஏரியா மாதிரி ஸ்லம் ஏரியா மாதிரி இருக்கும். இப்போ டெவலப் ஆயிடுச்சு, நல்லா நல்ல நல்ல வீடுங்கள்லாம் வந்துருச்சு அங்கே. பட் அப்போ வந்து எயிட்டிஸில் வந்து அப்படிதான் இருந்தது அந்த இடம். அந்த இடத்துல வந்து கட்டிருந்தோம். வந்தார், நல்லா பார்த்து சுற்றி பார்த்து நல்லா இருக்கு அப்படின்னாரு. பட் ரெகுலராக நான் கூட்டிகிட்டு போக விரும்பலை, ஏன்னா கூட்டம் தாங்க முடியாது. அப்போவே நல்லா டெவலப் ஆகிட்டு வந்த ஸ்டேஜ் அதெல்லாமே.
ஸோ அப்புறம் ஒரு தடவை திடீர்னு மந்திராலயம் போக போகிறோம் அப்படின்னு, டிக்கெட் புக் போட்டு தரீங்களா அப்படின்னு, புக் பண்ணி தாங்க அப்படின்னு. சார் நானும் வரலாமா அப்படின்னு. ஏன் வாங்களேன், கோயிலுக்கு தானே போகிறோம், இதில் என்ன கேட்குறீங்க, வாங்க நீங்களும் வாங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லி அவர் கூட நாலு நாள் மூணு நாள் நாங்கள் வந்து நான் சாரு மேடம் சத்தி சார் நாலு பேர் மட்டும் போயிருந்தோம். த்ரீ டேஸ் அவர் கூடவே இருந்த பாக்கியம் கிடச்சிது. அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணி ஸ்டே பண்ணி அங்கேயே சாப்பிட்டு பிளாட்ஃபார்ம் தான் சாப்பிட்டோம், ஹோட்டலுக்கெல்லாம் போகவே இல்லை, பிளாட்ஃபார்ம்லேயே உட்காந்து சாப்பிட்டோம். நான் கூட கேட்டேன், என்ன சார் இங்கே பிளாட்ஃபார்மில் உட்காந்து சாப்பிட்றீங்கன்னா? இங்கே தான் ஆனந்த் நல்லா இருக்கும், ருச்சியாக இருக்கும், வேற எங்கே சாப்பிட்டாலும் இந்த ருச்சி கிடைக்காது, பரவாயில்ல உட்காருங்கன்னு சொல்லி பிளாட்ஃபார்ம்லேயே உட்காந்தோம். நானும் உட்காந்தேன் அவர் கூடவே. ஸோ அது மாதிரி அப்புறம் கூட வந்து ரூமில் ஸ்டே பண்ணது எல்லாமே சகஜமாக, ரொம்ப ஃப்ரீயாக சகஜமாக தான் பேசிட்டு இருந்தார். எந்த விதமான இதுவும் கிடையாது, பந்தாலாம் கிடையாது, சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எதுவுமே கிடையாது, அவ்வளோ ஃப்ரீயாக பேசிட்டு இருந்தார்.
இப்போ எயிட்டிஸ்லயே அவர் அவ்வளோ பெரிய ஸ்டாரா இருந்திருக்காரு. இன்னைக்கு மாதிரி சோசியல் மீடியால அவ்வளோ க்ரௌடு வந்திருக்கு.
இன்னைக்கு இப்போ
இன்னும் அடுத்தடுத்து எயிட்டி ஃபைவ் நைன்டிலாம் இன்னும் பெரிய ஸ்டாரா ஆயிட்டே இருந்தாரு.
இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்.
அப்போ எப்படி இருந்தாரு பழகுறதுக்கு?
அவரை பொறுத்து நான் எயிட்டி செவன் வரைக்கும் கூடவே இருந்தேன். அது நல்லாவே இருந்தது, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஜாபுக்காக நான் வெளியூர் போக ஆரம்பிச்சிருச்சேன். ஸோ அதனால எனக்கு கொஞ்சம் டச் விட்டு போச்சு, டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே டச் விட்டு போச்சு. அது பட் அவர் படம் எதுவும் நான் விட்டதே கிடையாது. எந்த ஊர் இருந்தாலும் அவர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படத்தை பார்த்துருவேன். டெல்லிக்கு போயிருந்தா கூட அவரோட படம் மேடி மேரி அதாலத்தில் ரிலீஸ் ஆச்சு, டெல்லியில பார்த்தேன் அது. ஸோ எங்கே போனாலும் அவர் படம் எங்கே வந்தாலும் விட மாட்டேன், எல்லா படத்தையும் பார்த்துருவேன். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை. சில படங்கள்லாம் வந்து இன்னைக்கும் பார்க்குறேன். பாட்ஷாலாம் எத்தனை தடவை போட்டாலும் இன்னும் பார்த்துட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்ச படம். கபாலி அதே மாதிரி தான், படையப்பா எத்தனை தரம் போட்டாலும் இன்னும் பார்க்க தோணும். இப்போ கூட நாளைக்கு வந்து முத்து போட போகிறாங்க சன் டிவியில். ஸோ அதெல்லாம் மறக்க முடியாத படங்கள். எத்தனை தரம் பார்த்தாலும் சலிக்காது, அழுக்காது வேற. அந்த அந்த அளவுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கு அவர்கிட்ட. அவர் ஒரு மனிதன் சொல்ல விட மனித கடவுள்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவருக்கு அவருக்குள்ள மனிதம் இருக்கு. ஸோ அதுதான் மெயினாக அவர்கிட்ட வந்து நான் நான் ரொம்ப ரசிச்சது. கேஷ்ல எந்த இது இருந்தாலும் பந்தா கிடையாது. எப்போ போனாலும் சாப்பிட்டீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, என்ன சாப்பிட்றீங்க, இப்படிதான் கேட்பார். அப்படியே தான் திருப்பி இப்போ டெவலப் ஆகி திருப்பி அவர் மேடம் கூட கான்டாக்ட் இருந்துட்டு இருக்கேன்.
இப்போ சாரோட நீங்க இவ்வளோ க்ளோஸா இருந்திருக்கீங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லாத்துலயுமே கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும்.
ஆமாம்,
அதை பத்தியும் சொல்லுங்களேன்.
இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஒன் டூ இயர்ஸ் பேக் அவங்க சின்ன பொண்ணுக்கு வந்து நேமிங் செரிமனி இருந்தது. புண்ணியாவச்சனம்னு சொல்லுவாங்கல்ல, ரெண்டாவது மகளோட குழந்தைக்கு, ரெண்டாவது குழந்தைக்கு புண்ணியாவச்சனம்னு சொல்லுவாங்க, நேமிங் செரிமனி.
இரண்டாவது மகளுடைய குழந்தைக்கு
அது கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு போயிருந்தேன். போயிட்டு ஒரு கிஃப்ட், ஒரு பிரசாதம் ஒன்று கொடுக்க வேண்டியிருந்தது அவர்கிட்ட, பெண்டிங் இருந்தது என்கிட்ட. அதை கொடுத்துட்டு அப்போ ரெண்டு பேரும் சேர்த்து தான் கொடுத்தேன் நான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்கிட்டாங்க. ஸோ ரொம்ப thanks, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு. இந்த பிருந்தாவனம் மாதிரி ஒரு படம் ஒன்று, ஒரு கட் அவுட் ஒன்று இருந்தது, அதை கொடுத்துருந்து இன்றைக்கி அவங்க வீட்டு பூஜை ரூமில் வச்சிருக்காங்க அதை. ஸோ அதுக்கப்புறம் வந்து மேடம் வந்து ரெகுலராக கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் இப்போவும். அவங்க ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா எடுத்து பேசுவாங்க, சம்டைம்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா கூட எனக்கு மெசேஜ் வந்துடும், இல்லாட்டி அவங்க பிஏ ஃபோன் பண்ணி பேசிடுவார், இந்த மாதிரி மேடம் வர சொன்னாங்க, கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சங்கல்பான்னு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க, டூ இயர்ஸ் பேக்கே ஸ்டார்ட் பண்ண என்கிட்ட சொன்னாங்க. அது சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸும் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன்.
அது ஆ தள்ளி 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 போயிட்டு இருந்தது. இப்போ தான் வந்து மே ஏப்ரல் தேர்ட்டியத் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை அதுக்கு உண்டான ஃபைல்ஸ் எல்லாம் போய் கொண்டு போய் கொடுத்துட்டு தான் வந்தேன் நான் அவங்ககிட்ட. மேடம், இவ்வளோ செலக்ட் இதெல்லாம் இது பண்ணி வச்சிருக்கேன் நான், இவ்வளோ அட்ரஸஸ், ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், இந்த ஃபைல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்து ரொம்ப நல்லா இருக்கே, எது எப்படி வச்சிருக்கீங்க, ரொம்ப நாளாக கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், நீங்கள் ஆரம்பிச்ச உடனே கொடுத்துக்கலாம் சொல்லி கொடுத்துட்டேன் நான் அப்படின்னு. ஸோ அதை வச்சு ஃபர்தராக வந்து அவங்க என்ன பண்ணலாங்கிறத அவங்க டிசைட் பண்ணணும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும் நானும் அதை பண்ணுறதுக்கு நான் தயாராக அந்த மேடத்தையும் சொல்லியிருக்கேன். நான் ஏதாவது வேணும்னா கேளுங்க. நான் இன்னும் அந்த அதை பொறுத்த வரைக்கும் இந்த செலக்ட் சில பேரெல்லாம் நான் கான்டாக்ட் பண்ணி தான் இருக்கேன். ஏன்னா ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்கு, சொற்பொழிவு பண்ணுறதுக்கு யார் யார் தேவைப்படுறாங்க அவங்ககிட்டலாம் பேசிட்டு தான் இருக்கேன். ஒரு சில பேர் வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேடத்துக்கும் கோயில் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீரங்கம் கோயிலில் பெரிய பட்டர் ஒருத்தர் இருந்தார். அவரை பற்றி சொன்னேன் இந்த மாதிரி, அவர் வர சொல்லுங்களேன் ஒரு தடவை நான் பார்க்கணுமே அப்படின்னா. சரின்னு சொல்ல ஃபோன் பண்ணேன். அவரும் வந்தார். அங்கேருந்து வந்து பிரசாதம்லாம் கொடுத்து அவங்க பூஜை ரூம் வரையும் கூட்டிகிட்டு போய் பிரசாதத்தெல்லாம், நானும் கூட தான் போனேன். பூஜை ரூமுக்கு போயிட்டு பிரசாதத்தெல்லாம் கொடுத்து அவர் ஸ்லோகம்லாம் சொல்லி கொடுத்துட்டு வந்தார். ஸோ அந்த அளவுக்கு வந்து மேடமும் ரொம்ப இதாக தான் இருப்பாங்க. என்ன தெரியும் அவங்களுக்கு ரொம்ப ஸ்பிரிச்சுவல்.
ஸ்பிரிச்சுவலா.
ஆக்சுவலாக சார் இப்போ டைம் இருக்கிறது இல்லை, பட் அவங்க முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவல். அந்த அளவுக்கு ரிலீஜியஸாக இது பண்ண எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க. அதே மாதிரி ஐஸ்வர்யா வந்து அவங்க படம் எடுக்கும்போது பூஜை போட்டாங்க இதில் காளிகாம்பாள் கோயிலில், லால் சலாம் லால் சலாம்.
எந்த படம் சார்? இந்த இப்ப லால் சலாம்.
ஸோ அந்த ஃபைல் எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து வச்சு அபிஷேகம் பண்ணி பூஜைலாம் போட்டாங்க.
ஓகே.
நான் தான் கூட்டிகிட்டு போய் மார்னிங் ஒரு நாலரை மணிக்கெல்லாம் அங்கே போய் அந்த ட்ரஸ்டி வந்து அவங்க ஒரு ரஜினியோட ஃபேன், அவங்க அவங்ககிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தோம். அவங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாம் போயிட்டு அங்கே பூஜை பண்ணி அப்புறமா பிரசாதம்லாம் கொடுத்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும் பிரசாதத்தை. டச்சில் இருந்துகிட்டே இருக்கும், இன்னைக்கு வரைக்கும் டச்சில் இருந்துட்டு இருக்கும். எனக்கு ஏதாவது தேவைப்படா கூட நானே ஃபோன் பண்ணி கேட்பேன், இந்த மாதிரி இருக்கு மேடம், என்ன பண்ணுறது, வரட்டுமா அப்படின்னு. ஃப்ரீயாக இருந்தாலும் வாங்க அப்படிம்பாங்க. இப்போ தீபாவளிக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வர சொன்னாங்க. போய் ஸ்வீட்ஸு எல்லாம் சேவரிஸ் எல்லாமே ஒரு பேக்கில் போட்டு கையில் கொடுத்தாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுங்க, வீட்டில் கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு மே க்ளோஸ்னஸ் இருக்குது. பட் என்னன்னா நான் இதுக்கு ஃபோட்டோ வச்சது கிடையாது, நம்பிக்கை இருக்குது என்னோட மேலே நம்பிக்கை இருக்கிறனால இவ்வளவு கொடுக்குறாங்க எனக்கு, இல்லாட்டி கிட்டக்கே சேர்க்க மாட்டாங்க.
ஒரு ட்ரஸ்ட், ஒரு நம்பிக்கை, உங்க மேல இருக்க நம்பிக்கையின் காரணமா. ஆமா. ஓகே
ஸோ நான் வந்திருக்கேன் அப்படின்னா உள்ளே அலோவ் பண்ணுங்க அப்படின்ட்டுவாங்க. உட்காந்துருங்க நான் வரேன், ஹாஃப் அன் ஹவர் ஆகும், ஒன் ஹவர் ஆகும் சொல்லிடுவாங்க. ஸோ நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். அப்புறம் அவங்க ஆனந்த் சாரை கூப்பிடுங்க அப்படின்னா உள்ள போய் உட்காந்து பேசுவேன்.
ஓகே. நீங்க சொன்னீங்க அவருடைய முதல் மகள் பிறந்தப்ப கூட ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்குற ஒரு இது கிடைச்சது அப்படின்னு.
ஆமாம்,
அந்த நாட்கள் எப்படி இருந்தது? அவர் எவ்வளவு சந்தோஷமா இருந்தார் அப்பெல்லாம்?
ரொம்ப சந்தோஷமா. ஃபர்ஸ்ட் குழந்தை இல்லையா, அதுவும் பொண்ணு, ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக காரில் கூட்டிகிட்டு கொண்டு போய் பார்த்துட்டு என்னையும் உள்ளே கூட்டிகிட்டு போய் காமிச்சு, நான் வெளியே தான் நின்றுட்டு இருந்தேன், நான் உள்ளே போகல ஆக்சுவலாக. நீங்கள் வெளியே நிற்கிறீங்க, நீங்கள் பார்த்துட்டு வாங்க சார், நான் வெளியே நிற்கிறேன் நான் அப்படின்னு. இல்லை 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 வாங்க வாங்கன்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போய் குழந்தைய பார்த்துட்டு அப்புறம் வீடு வரைக்கும் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டு தான் போனார் என்ன.
அப்படியே விட்டுட்டு போகல. பக்கத்தில் வீடு இருந்தது. எங்கள் வீடுனாரு, இங்கே தான் சார், நுங்கம்பாக்கம் வீடு எனக்கு அப்போ. ஸோ ரயில்வே குவார்ட்டர்ஸில் வாங்க சொல்லி ட்ராப் பண்ணிட்டு போனார். இந்த மாதிரி யார் அப்போ பெரிய லெவலில் இருந்தார். அப்போ அவர் வந்து ட்ராப் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. சரி நீங்கள் போங்கன்னு சொல்லி விட்டுருக்கலாம். பட் அப்படி பண்ணலை. அவர் வந்து ட்ராப் பண்ணிட்டு போனார். அப்புறம் அப்போல்லாம் டிரைவிங் உட்லண்ட்ஸ் இருந்ததுல, அங்கே அடிக்கடி மீட் பண்ணுவோம். நான் எதாச்சும் போயிருப்பேன், அவங்களும் ஃபேமிலி மேடத்தோட வருவார். அங்கே உட்காந்து பார்த்தா பேசுவோம். ஸோ நல்லாவே ஞாபகம் இருக்கு அவருக்கு. எப்போ பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கடைசியாக பா ஒரு தரம் பா மண்டபத்தில் பார்த்தேன். அப்போ பார்த்தோன்னே எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு. நல்லா இருக்கேன் சார். ஆளே அடையாளமே தெரியலையே அப்படின்னாரு. சார் வயசாயிடுச்சு சார், வயசாகல, இவ்வளோ வருஷம் ஓடி போச்சே அப்படின்னு. அப்பாலாம் எப்படி இருக்காரு? நல்லா இருக்கார் சார் அப்படின்னு. எங்கள் அப்பா மேலே ரொம்ப மரியாதை வச்சிருந்தார். ஒரு ரயில்வே இன்ஜினியர் அப்படிங்கிறதுனால நல்ல மரியாதை இருந்தது ஆக்சுவலாக. ஸோ அதனால நான் என்னோட வாழ்நாளில் மறக்க முடியாத விஷயங்கள் இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நான் அவரோட ரசிகர் மட்டும்தான்.
ஓகே சார், அவரோட இன்னும் பர்சனலான நீங்க நிறைய மெமரிஸ் இருக்கும் உங்களுக்கு, அவரோட பேசுனது, பழகுனது, இல்லை டிராவல் பண்ணது, அந்த மாதிரி வேற ஏதாவது விஷயம்?
ட்ராவல் பண்ணதுன்னா அவர் டென்டிஸ்ட் போகும்போது கூட என்னை கூட்டிகிட்டு போயிருக்காரு.
ஓ.
மயிலாப்பூர்ல அடுத்து டென்டிஸ்டுக்கு எங்கேயோ பார்க்கணும்னு சொன்னார். நான் அங்கே இருந்தேன். வரீங்களா போகலாம் அப்படின்னாரு. சரி சார் போகலாம் சார். நேராக கூட்டிட்டு போனார். நீங்கள் இங்கே இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், டென்டிஸ்ட்டை பார்த்துட்டு வந்துடுறேன்னு கார்லேயே உட்காந்துருந்தாங்க. போய் பார்த்துட்டு வந்தார். ஸோ அப்புறம் வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிட்டார் அவர் பாட்டுக்கு. ஸோ எங்கே போனாலும் விட்டு கொடுக்க, ரசிகர்களை மாத்திரம் விட்டு கொடுக்க மாட்டார் ஆக்சுவலாக. எப்படி எத்தனை பேர் வந்தாலும் சரி கோபம். இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், கோழிக்கோட்டில் இப்போ கூட்டம் அவ்வளோ கூட்டம் வருது. நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன். கூட்டத்தை பார்த்தோன்னா அவரே எந்திரிச்சு நின்றுட்டார். ரூஃப் டாப்ல எந்திரிச்சு நின்றுட்டு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போனார். ஸோ ரசிகர்களை வந்து என்றைக்குமே அவர் வந்து இது பண்ணதே கிடையாது, ம மறந்ததே கிடையாது ஆக்சுவலாக. எத்தனை கூட்டம் இருந்தாலும் சரி பேசிட்டு தான் போவார். என்ன சொல்ல, முதல்ல உங்க வீட்டை கவனிங்க, அப்புறம் மற்ற விஷயத்த பாருங்க. எனக்காக உங்க வீட்டை விட்டு வராதிங்க, அம்மா அப்பா முதல்ல பார்த்துக்கோங்க. இதுதான் இன்னைக்கும் சொல்றது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அதுதான். அம்மா அப்பா என்னைக்குமே வந்து கைவிடக்கூடாது. ரசிகர் அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை பாருங்க, அம்மா அப்பாவை கவனிங்க, உங்க ஃபேமிலியை பாருங்க, அப்புறம் நீங்க என்ன வேணா பண்ணுங்க. அதுக்காக ஃபேமிலியை விட்டுட்டு வராதிங்க அப்படிம்பாரு. பட் ரசிகர்கள் அப்படி இல்லை. ஆஸ் யூஷுவலாக அவங்க பார்த்தோன்னே எமோஷனல் ஆயிடுவாங்க, ரொம்ப எமோஷனல் ஆயிடுவாங்க ஆக்சுவலாக. அது வந்து கண்கூட நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், எல்லாருக்குமே தெரியும் அது. இப்போலாம் தலைவா தலைவா தான் கூப்பிட்றாங்க. பட் நான் இன்னும் சார்னு தான் கூப்பிட்றேன். ஏன்னா என்னோட பழக்கம் அப்படியே இருந்தது. அந்த மாதிரி அந்த சார் சார் சார்னே கூப்பிட்டு பழக்கம். கல்யாணத்துக்கு ரசிகர்கள் கல்யாணத்துக்கு போனால் கூட போயிருக்கோம், கூட போயிருக்கோம். நான் அவங்க கூட காரில் போயிருக்கேன். மதுரையில் ஒரு தடவை அப்படிதான் மூன்று முகம் ஹண்ட்ரட் த்ரீ ஃபங்க்ஷன் வந்துச்சு. அங்கே வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஏன்னா படி நான் அப்போ படிச்சுட்டு இருந்தேன், எம்ஃபில் பண்ணிட்டு இருந்தப்போ பக்கத்துல தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. நேராக போயிட்டேன். போனோடனே சம்பத் தான் இருந்தார். ஆ வாங்க வாங்க அப்படின்னாரு. எங்கே இருக்காரு? உள்ளே இருக்காரான்னு. உள்ளே தான் இருக்காருன்னு. உள்ளே போனேன். எங்கே இங்கே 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 வந்தீங்க அப்படின்னாரு. இல்லை சார், நான் இங்கே தான் பக்கத்தில் தான் படிச்சுட்டு இருக்கேன், நான் எம்ஃபில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. இங்கே தான் படிக்கிறீங்களா? ஆமாண்ணே. சரி எப்படி படிக்கிறீங்க, நல்லா படிக்கிறீங்களா அப்படின்னு. நல்லா படிக்கிறேன் சார் நான்.
ஸோ அந்த ஃபங்க்ஷன்லாம் அங்கே அட்டன் பண்ணிட்டு வந்தோம்.
ரசிகர்களுடைய திருமணத்துக்குலாம் போயிருக்காரு சார்?
போயிருக்காரு, நானே கூட போயிருக்கேன் அவர் கூட.
ஓ, ஏதாவது ஒரு மொமெண்ட் ரீகால் பண்ணுங்க.
சூளைமேட்டில் ஒரு மேரேஜ் ஆச்சு, கோடம்பாக்கம் பக்கத்தில் சூளைமேட்டில்.
ஓகே
அப்போ ரசிகர் பேர்லாம் எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. அப்போ இந்த மாதிரி நான், சாரு, அப்புறம் சம்பத்து, பூக்கடை நடராஜன் நாலு பேரும் கூட போனோம். கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம், தலைவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துலேயும் நீந்தி அடிச்சு போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் விட்டு கொடுத்ததில்ல.
ஓகே. அவருடைய ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் எப்படி இருக்கும் சார்? ஏன்னா அவர் ரொம்ப இப்போ ஹெல்த் கான்ஷியஸாக இருக்காரு.
ஆமாம், முன்னாடி வந்து என்வியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. இப்போ டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டாரு. என்வி சாப்பிட்றது கிடையாது எதுவுமே.
ஓகே.
ரொம்ப அதாவது ஹெல்த் ப்ராப்ளம் வந்த பிறகு அதை எல்லாத்தையுமே விட்டுட்டாரு.
என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துப்பார் சார்? பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருக்கும், லஞ்ச் எப்படி இருக்கும் அவருக்கு?
பிரேக்ஃபாஸ்ட்லாம் சின்ன கம்மி தான், ஜாஸ்தியெல்லாம் ஒன்றும் பெருசாக சாப்பிட மாட்டார் அவர். ஆக்சுவலாக முடிஞ்ச வரைக்கும் மா மார்னிங் ஒம்பது மணிக்கு ஷூட்டிங்னா எட்டரை மணிக்கே இருப்பார் ஆக்சுவலாக ஸ்பாட்டில். அங்கே என்ன கிடைக்குதோ அதான் சாப்பிடுவார். எல்லாருக்கும் என்ன கொடுக்குறோம் அதான் அவரும் சாப்பிடுவார்.
ஓகே.
அவருக்காக தனியாக வந்து இது வேணும், அந்த ஹோட்டல்லேருந்து வேணும், இந்த ஹோட்டல் வேணும் கேட்டதே கிடையாது அவர் என்றைக்குமே. எல்லாருக்கும் என்ன கொடுக்குறாலும் அதே தான், பந்தாலாம் கிடையாது. பிளாட்ஃபார்மில் உட்காந்து சாப்பிட்ற ஒருத்தர் வந்து என்ன கேட்க போறாரு? எனக்கு தாஜ்லேருந்து வேணும், சோழாலேருந்து வேணுமா கேட்க போறாரு? கண்டிப்பாக கேட்க மாட்டார். எல்லாருக்கும் என்ன கொடுக்குறாங்களோ அதே தான், எல்லாருக்கும் என்ன டீ கொடுக்குறாங்களோ அதே தான்.
இப்போ வந்து அவருக்கு ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கிறதுனால வீட்ல இருந்து குக் பண்ணி கொண்டு போறது அந்த மாதிரிலாம் இருக்குமா?
வீட்டிலேருந்து குக் பண்ணுறது இப்போ மோஸ்ட்லி அவர் வந்து வெளியூர் தான் இருக்காரு. ஸோ அது கஷ்டம், Practically impossible.
ம். Okay.
பார்த்தா இப்போ தான் போயிட்டு கே இதுக்கு போய் கேரளாவில் முதல்ல போயிட்டு வந்தார். அப்புறம் திருப்பி இப்போ திருப்பி கேரளாவுக்கு போயிருக்காரு, கேலிக்கட்டில் போயிருக்காரு. எப்படி twenty days twenty five days ஆகுங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எட்டப்பாடியா ஒரு ஊர், எட்டப்பாடியா சம்திங் கேரளா பார்டரில் ஒரு அங்கே தான் அதாவது பதினஞ்சு இருபது நாள் இருந்தார். வெளியூர் தான் ஜாஸ்தி இருக்கார் அவர். வீட்டில் இருக்கிறது ரொம்ப அபூர்வம். வீட்டில் இருந்தால் வெளியே சாப்பிட்றது கிடையாது, வீட்டில் மட்டும்தான். ரொம்ப ஹைஜீனிக்காக என் மேடம் போட்டு கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி தானே அதுதான் சாப்பிட்றாரு. ஸோ அது தம் அடிக்கிறதெல்லாம் விட்டுட்டாரு, தண்ணி அடிக்கிறத விட்டுட்டாரு. முன்னாடிலாம் செயின் ஸ்மோக்கர் நானே பார்த்துருக்கேன். நான் கூட ஒரு தடவை ட்ரெயினில் போகும்போது மந்திராலயம் போகும்போது, சார் எனக்கு சிகரெட் தூக்கி போட்டு காமிங்க சார், நான் பார்க்கணும் நான் அப்படின்னு. ஏ வேணாம் எதுக்கு இது அப்படின்னாரு. இல்லை சார் நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு. சினிமாவில் தான் பார்த்துருக்கோம், நான் நேரில் பார்த்தது கிடையாது அப்படின்னு. ஸோ எனக்காக பண்ணி காமிச்சார். அப்போ இப்போ தான் அந்த எல்லா பழக்கத்தையும் விட்டார், கம்ப்ளீட்டாக விட்டார். இப்போ சொல்ல அவரே சொல்லியிருக்காரு, இதெல்லாம் விட்டுடுங்க, தயவு செய்து இதெல்லாம் வேண்டாம், நான் அனுபவப்பட்டவன் சொல்கிறேன், விட்டுடுங்க. என்னோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சொல்கிறேன், இதெல்லாம் தேவை, வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து ரொம்ப இது கஷ்டம் கொடுக்கும், அதனால எல்லாரும் தயவு செய்து விட்டுடுங்க அப்படின்னு தான் இன்னைக்கு அட்வைஸ் பண்றாரு.
ஃபேமிலியோட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார் சார்? இன்னைக்கும் அவர் ஒரு பிஸியான ஆக்டர்,
வீட்டில் இருந்தாருன்னா பொண்ணு ரெண்டு பேர் டாட்டர்ஸ் வந்துருவாங்க, பேரங்க வருவாங்க அடிக்கடி. இப்போ ஒரு அனெக்ஸ் பில்டிங் கட்டிட்டு இருந்தாங்க, அப்போ கூட நிறைய பே அவங்க கிராண்ட் சன்ஸ் எல்லாம் வந்து அடிக்கடி அங்கே தான் இருப்பாங்க. நானே பார்த்துருக்கேன், ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன்.
அவங்களோட இவர் விளையாடிட்டு இருப்பாரா இப்போ அந்த மாதிரி தானா?
ஆ
ஓகே.
பேரங்க ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஓ,
ரெண்டு ரெண்டு பேர், அது இன்னொரு ரெண்டு பேர், நாலு பேர் இருக்காங்க. நாலு பேரையும் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
நீங்க சொல்லிட்டு இருந்த மாதிரி ரொம்ப ஸ்பிரிச்சுவலான பர்சனும் கூட அவரு.
ரொம்ப ஸ்பிரிச்சுவல்.
ஆமா, எப்படி இங்க வீட்டுல இருக்கும்போது இல்ல ஏதாவது கோயில்களுக்கெல்லாம் போவாரா? இப்போ அதுக்கெல்லாம் டைம் இருக்கா அவருக்கு?
இப்போ கோயிலுக்கு போறதில்ல, முன்னாடி போயிட்டு இருந்தார். ட்ரிப்ளிகேன் ராகவேந்திரா கோயிலுக்கு போயிட்டே தான் இருந்தார். Every Thursday he used to be there. எல்லாருக்குமே தெரியும். கூட்டம் கூட ஆரம்பிச்சோன்னே பா அவரால் போக முடியல. நம்ம அவர் போனால் மற்றவங்களுக்கு ப்ராப்ளம் வருது. இல்லை, நாங்கள் மந்திராலயம் போகும்போது நிறைய கூட்டம் கூடிடுச்சு. எயிட்டி ஒன்ல சரியான கூட்டம். அப்போ அவரே சொன்னார், சார் உங்களை மாதிரி நானும் ராயரை தரிசிக்க தான் வந்திருக்கேன், ராகவேந்திர சுவாமி தரிசிக்க தான் வந்திருக்கேன், என்னையும் பாக்குறீங்க, அவரை பாருங்க, அவரை தானே பார்க்க வந்தீங்க, அவரை பாருங்க, நானும் உங்களை மாதிரி ஒரு அவரோட பக்தனா தான் இங்க வந்திருக்கேன். எல்லாரையும் சொன்னேன், எல்லாத்தையுமே எங்களை வச்சுதான் சொல்லிட்டு இருந்தாரு. நீங்களும் வந்து அவரை தரிசிக்க வந்திருக்கீங்க, அவரை பாருங்க, என்ன ஏன் பாக்குறீங்க, நானும் உங்களை மாதிரி ஒரு பக்தர் தானே அப்படின்னு. அதனால மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு தான் ஜாஸ்தி எங்கேயும் போறதில்லை. அவர் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணி அதுக்கு தான் இமயமலைக்கு போயிட்டார். அங்க போனா தொந்தரவு கிடையாது. அங்கேயும் வராங்க அஃப்கோர்ஸ், அங்கேயும் மக்கள் வந்து எங்க போனாலும் ஒரு கூட்டம் கூடுது. இமயமலைக்கு போனாலும் கூட்டம் வருது. பாபா கேவ்ஸ்ல ஜாஸ்தி கூட்டம் இருக்கிறது இல்லை, அமைதியான இடம். ஸோ அடிக்கடி அங்கே போறது ரீசனே வந்து அந்த அமைதியை நாடி தான் போறாரு. அவரோட ஆன்மீகம் ரொம்ப ஆக்சுவலாக வந்து யாராலையும் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அவர் அந்த அளவுக்கு ஆன்மீகத்துல வந்து ரொம்ப ஈடுபாடு உண்டு.
ஓகே சார், இப்போ அவர் நிறைய ஹீரோஸ் வந்து அவர் பார்த்துட்டாரு. அவர் பிகினிங்ல இருந்து இப்போ வரைக்கும் சமகாலத்துல எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்காங்க, போயிருக்காங்க, சஸ்டெயின் ஆயிருக்காங்க, இதெல்லாமே இருக்கு. மற்ற ஹீரோஸோட படங்கள்லாம் பார்ப்பாரா? அதை பத்திலாம் உங்ககிட்ட கேட்பாரா?
பார்த்துருக்காரு நிறைய. பா இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு படத்தை கூட கமெண்ட் கொடுத்துருக்காரு, டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு ஏதோ கொடுத்துருக்காரு.
ஆஹ் இதெல்லாம் நம்ம வெளிப்படையா பார்க்க முடியுது.
ஆமா,
பட் அவருக்கு எப்படின்னு கேட்கிறேன், மற்ற நடிகர்களுடைய படங்கள் பத்தி எல்லாம் கேட்பாரா, எப்படி போகுது?
முன்னாடி கேட்டிருந்தாரு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேட்டு தான் இருந்தார்.
ஓ ஓ ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா?
அந்த படம் எப்படி போகுது, இந்த படம் எப்படி போகுது. மோகன் படத்தெல்லாம் கேட்டிருக்காரு, எப்படி போகுதுன்னு கேட்டிருக்காரு, நல்லா போகுதா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ,
கமல் சார் படம் கேட்டிருக்காரு. ஆனால் அப்போ மெயின் காம்படிஷன் கமல் தான், கமல் சார் தான் அப்போ. எப்படி போ நல்லா போகுதா அப்படிம்பாரு. தங்கமகன் ஒரு தடவை பார்க்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி காரில் போயிட்டு இருக்கும்போது சொன்னேன், சார் இந்த மாதிரி மதுரையில் டூ ஃபிஃப்டி டேஸாக ஓடுங்க. அப்படியா, டூ ஃபிஃப்டி டேஸ் ஓடிச்சா? ஆமாம் சார் போயிருக்கு, நல்லா போயிருக்கு சார் அப்படின்னு. ஆ ஒரே தேட்டரில் டூ ஃபிஃப்டி டேஸ் ஓடிச்சு எங்கள் மதுரையில். நான் அங்கே தான் அந்த படத்தையே பார்த்தேன். அப்போ I was doing my P H D, அங்கே தான் பார்த்தேன் நான் ஆக்சுவலாக.
தமிழ்நாட்டுல அவர் எங்க நிறைய இடங்க அடிக்கடி போகணும்னு அவர் விருப்பப்படுற இடம் இது சார், அந்த மாதிரி ஏதாவது?
அவர் விருப்பப்படுற இடம்லாம் இப்போ அவரால் போக முடியறதில்லை எங்கேயுமே ஆக்சுவலாக.
ஓகே,
ஏன்னா பாதி நாள் ஷூட்டிங்லேயே போயிடுது அவருக்கு. வீட்டில் இருக்கிறது கொஞ்ச நாள் தான். அவர் எப்போ வராரு எப்போ போறாருன்னு யாருக்குமே தெரியாது. திடீர்னு பார்த்தா வீட்டில் இருப்பார், அடுத்த நாள் பார்த்தா திருப்பி கேலிக்கட் போயிட்டேன், அங்கே போயிட்டாரு, இங்கே போயிட்டாரு, நார்த்துக்கு போயிட்டாரு அப்படின்னு நியூஸ் தான் வரும். அதனால விருப்பப்பட்டு போகிறதுக்கெல்லாம் அவரால் இப்போ முடியல. அதனால தான் மேக்ஸிமம் அவர் வந்து நார்த்துக்கு போயிடுறாரு, தொந்தரவே இல்லாமல் இருக்கக்கூடாது இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே போயிடுறாரு. சம்டைம்ஸ் ஃபாரின் எங்கேயாவது கல்ஃப் கண்ட்ரிஸுக்கு போயிடுறாரு, அமெரிக்காவுக்கு போகிறாரு. அங்கே போனாலும் கூட்டம் வருது, அமெரிக்கா போனாலும் கூட்டம் தான் வருது.
அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னா யார் யார் சார்? இப்போ ஒரு சிலர் நமக்கு தெரியும் மீடியால நம்ம.
முரளி சார் இருக்காரு, அவர் தான் ஆரம்பத்துலேருந்து கூட இருக்கிறார்.
ஓகே,
விட்டல் பிரசாத், அவரோட தம்பி விட்டல் பிரசாத் அவரோட கிளாஸ்மேட்டு.
ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில்.
ஓகே.
அவர் நட்ராஜன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, மனசாட்சி நட்ராஜன் சொல்லுவாங்க, மூன்று முடிச்சில் ஆக்ட் பண்ணியிருந்தார் அவர்.
ஓகே. ஓகே.
அவர் இன்னொருத்தர் இருந்தார், அவர் பேர் ஞாபகம் இல்லை. ஸோ இவங்கெல்லாம் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். சத்யநாராயண சார், கிருஷ்ணான்னு ஒருத்தர் இருந்தார், கிருஷ்ணாராவ்னு இருந்தார், இப்போ இல்லை அவர். அவர் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருந்தார். எல்லாமே அந்த காலத்து கூட இருந்தவங்க அத்தனை பேருமே இப்போ இருக்காங்க.
இன்னும் இப்பவும் இருக்கவங்க யார் யார்?
வந்து முரளி சார் இருக்கார், மண்டபத்தை பார்த்துக்கிறாரு. விட்டல் பிரசாத் அங்கே அடிக்கடி வருவார். நட்ராஜ் சார் அங்கே மண்டபத்தை நானே பார்த்துருக்கேன். நாங்கள் உட்காந்து பேசும்போது அவரே வந்து உட்காந்து அவரே வந்து ஜாயின் பண்ணிப்பார் பேசும்போது. அதே மாதிரி மண்டபத்துக்கு நான் போயிருந்தா லஞ்ச் டைம் இருந்தால் முரளி சார் சாப்பிடாம விட மாட்டார்.
ஓகே.
இன்றைக்கும் வாங்க உட்காந்து சாப்பிட்டு போங்கன்னு மேலே சாப்பாடு ஒன்றரை சொல்லி சாப்பிட வச்சு தான் அனுப்புவார்.
இப்போ சினிமா, ஸ்பிரிச்சுவல் இது ரெண்டுலையும் அவர் வந்து ரொம்ப தீவிரமான ஈடுபாடு இருக்கிறவர்னு எல்லாருக்குமே தெரியும். இது தவிர்த்து வேற எந்தெந்த ஃபீல்டில் அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் சார்? எந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவார்?
தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறதுன்னா இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸு என்னென்னா அவர் டெவலப் பண்ணி அவர் டெவலப் பண்ணிக்கணும் இல்லையா?
ஆமா
முன்ன மாதிரி கிடையாது. இப்போ நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஏஐ வரைக்கும் போயாச்சு. இந்த இது பார்த்தீங்கன்னா கோச்சடையான் வந்து அவருக்கு புதுசு, என்டையர்லி புதுசு. அது மாதிரி இந்திரன் என்டையர்லி புதுசு அவருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு ஆர்வம் இருந்ததுனால தான் அதெல்லாம் பண்ண முடிஞ்சது அவரால். இல்லாட்டி பண்ண முடிஞ்சிருக்காது. எப்படி எது என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு தெ தெரிஞ்சுக்கிட்டு ஆர்வத்தோடு பண்ணார். ஸோ அவரே அதில் சொல்லியிருக்காரு, கோச்சடையான்லாம் நான் வந்து நான் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல, இது என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அப்படின்னு. இப்போ ஏஐ வந்து நிறைய வந்தாச்சு இப்போ ஏஐயில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு. ஸோ அதனால் அவர் புதுசு புதுசாக வந்ததுன்னா நிறைய கற்றுக்கிறாரு, அவரே கற்றுக்கிறாரு. இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு. சில படங்கள் பார்த்துட்டு இந்த இந்த மாநாடு படம் கூட நல்லா இருக்குன்னு சொன்னார். சிம்புவோட மாநாடு படம் பார்த்து நல்லா இருக்கு அப்படின்னாரு.
ஆமா ஆமா ஆமா.
டைம் லேப்ஸில் எடுத்த படம் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னாரு. ஸோ நிறைய கற்றுக்கிறது ரொம்ப ஆர்வம் உண்டு அவருக்கு, apart from spirituality and cinema.
Okay. Madam வந்து நிறைய விஷயங்கள் அப்பப்போ அவங்க அவங்க சைட்ல இருந்து லதா ரஜினிகாந்த் இருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய முயற்சிகள் பண்றாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயத்துல ஆர்வம் இருக்கு, அவங்க பண்ணணும் அப்படின்னாலும் இவர் சப்போர்ட் பண்றாரு இல்லையா, அவங்களுக்கு அந்த அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி அவங்களுக்குள்ள இருக்கும்?
கண்டிப்பாக இன்னும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ மண்டபத்தில் நடந்த அந்த மார்க்கெட் பாரத் மார்க்கெட்டிங் ஃபைனல் டேக்கு அவரே வந்தார், சாரே வந்திருந்தார். ஆனால் ராத்திரி தான் வந்தார், எட்டரை மணிக்கு மேலே வந்தார். நான் செகண்ட் டே மட்டும்தான் போயிட்டு வந்துட்டேன். அப்போ மேடத்தை பார்த்தேன், ஐஸ்வர்யா மேடமும் இருந்தாங்க, லதா மேடமும் இருந்தாங்க, ரெண்டு பேரும் பார்த்து பேசிட்டு தான் வந்தேன். பட் இவர் வரான்னு எதிர்பார்க்க, நான் கூட வரமாட்டார்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா பிஸி ஷெட்யூல் இருக்குது, ஷூட்டிங் இருக்குது, டப்பிங் போயிட்டு இருந்தது. அப்போது கூலி டப்பிங் போயிட்டு இருந்தது. அவர் பீரியட் கிட்ட வரத்துக்கு சான்ஸ் இல்லை சார் அப்படின்னு தான் சொன்னார் என்கிட்ட. பட் சடனாக பார்த்தா ம மூணாவது நாள் ஃபைனல் டே எட்டரை மணிக்கு திடீர்னு வந்துட்டார். நைட்டு முடி போகிற நேரத்தில் பார்த்தாலும் கூட்டம் கூடிடுச்சு அங்கே. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது நிறைய கூட்டம் கூடும், உள்ளே வந்துட்டாங்க நிறைய பேர். வந்து எல்லாரும் கூடயும் பேசி ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு வேணாம், இது தடுக்கல, யாரையும் தடுக்கல, யார் யார் ஃபோட்டோ எடுக்கணும் எல்லாருக்கும் எடுக்க வச்சார். அதெல்லாம் வந்து மற்றவங்களும் பார்த்து கற்றுக்கணும். வேறு இவ்வளோ பெரிய சாராக இருந்தால் இல்லை இல்லை ஃபோட்டோ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார். எத்தனை பேர் வந்தாலும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டார், அத்தனை பேர் கூட எடுத்துக்கிட்டார். மேடமும் எடுத்துக்கிறாங்க அந்த மாதிரி.
ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷர் இதெல்லாம் எப்படி சார் ஹேண்டில் பண்றாரு? அப்புறம் எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காரு.
தியானம், மெடிடேஷன், மெயினாக ஒரு மெடிடேஷன் தான். இன்றைக்கும் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு மெடிடேஷன் பண்ணுறாரு.
இப்போவும் சாதாரணமாக அடிக்கடி போயஸ் கார்டன்ல அந்த ரோட்ஸ்ல வாக்கிங் போற மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்க முடியுது.
ஆமாம், இப்பவும் போகிறாரு.
ஈஸியா வெளியில வராரு.
மார்னிங் டைமில் கொஞ்சம் ஈஸியாக வந்துட்டு போயிடுறாரு, அதோட சரி. அதுக்கப்புறம் வர முடியாது அவரால்.
ஆமா.
ஏர்லி மார்னிங்கில் கொஞ்சம் ஜாஸ்தி கூட்டம் இருக்காது. அப்படியே நம்ம ரசிகர்கள் தெரிஞ்சுட்டு அங்கே போய் கரெக்டாக அந்த நேரத்தில் நிற்கிறாங்க போயிட்டு, அப்பவும் விடுறது இல்லை அவர்.
<laughs> ஓகே, ஆஸ் அ பர்சனா உங்களுக்கு அவர் எவ்வளவு முக்கியமான ஒரு நபர் சார் உங்க லைஃப்ல? எப்படி
ஆஸ் அ பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதநேயமிக்க ஒரு மகான் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் மைண்டடு பர்சனை நான் பார்த்தது கிடையாது. எதையுமே வந்து இதாக ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறது கிடையாது. கேஷுவலாக போயிட்டு ரைட் ஓகே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் பண்ணிட்டு போயிடுவார். ஏன்னா அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அவர்கிட்ட இருக்கிறதுனால தான் அது வந்து எதையுமே ஈஸியாக எடுத்துக்கிறாரு. ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறது மைண்டில் எடுத்துக்கிறது கிடையாது. மைண்டில் எடுத்துக்கிட்டா ரொம்ப வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதே தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். ஸ்ட்ரெஸ் எதுவுமே மைண்டில் எடுத்துக்கிறதே கிடையாது. அது இருந்தாலும் இல்லாட்டி அது இருக்காது இல்லாததுனால தான் நான் இப்போ ஃப்ரீயாக ஓரளவுக்கு இருந்தது. சரி, I am seventy two now. என்னோட ஒரு நாலு வருஷம் பெரியவர் அவர். செவன்டி ஒன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு எனக்கு, அவர் செவன்டி ஃபோர் கம்ப்ளீட் ஆகி ஆக போகுது. என்னோட நாலு வருஷம் பெரியவர். அந்த மைண்டில் நாங்கள் எடுத்துக்கிறது தான், அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறது தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஓரளவுக்கு இதையும் கடந்து பண்ணலாம், பண்ண முடியும் பண்ண முடியும் இதையும் தாண்டி போக முடியும் நம்மளால அப்படின்னு சொல்லி லைஃப்பை போயிட்டு இருக்குது. எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக மைண்டில் எடுத்துக்கிட்டோம்னா பிபி வரும், கொலஸ்ட்ரால் வரும், எல்லா எல்லா விதமான டிசீஸும் வந்துடும்.
இந்த வீடியோ மூலமா அவருக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல லதா மேடம்க்கு ஏதாவது சொல்லணுமா?
இந்த வீடியோ மூலமாக நான் என்ன சொல்றது என்னன்னா, அவர் எப்பவும் போல இப்படியே இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இன்றைக்கும் டெய்லி கடவுளை வேண்டிக்கிறது என்னன்னா, rajini சாரையும் அவங்க ஃபேமிலியும் சந்தோஷமா வச்சிருக்கணும், ஆரோக்கியமாக வச்சிருக்கணும். இன்றைக்கும் டெய்லி கோயிலுக்கு போனாலும் அதே தான் வேண்டிப்பேன். டெய்லி நான் பூஜை மார்னிங் வந்து நான் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு தான் வெளியே வருவேன் எப்பவுமே. பார்த்துருக்கேன், நீங்களே போட்டு தான் வந்திருக்கேன் நான்.
ம்,
ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து முடிச்சுட்டு சாமி வேண்டி போது நான் எங்கள் குடும்பம், நான் நம்ம எங்கள் குடும்பம், மற்றவங்க குடும்பம், தம்ப தம்ம தம்பி தங்கைங்க அவங்க ஃபேமிலி, rajini சார் ஃபேமிலி எல்லாருமே ஆரோக்கியமாக சந்தோஷமா இருக்கணும். அந்த அளவுக்கு நான் மைண்டில் வந்து அவரே என்னோட ஃபேமிலியில் ஒருத்தர் தான் நான் வச்சிருக்கேன். நான் வெளியால் அவரை பார்த்ததே கிடையாது. அதான் அவர் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நான் தோணுது கிடையாது இது வரைக்கும். இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம், எல்லாரும் கூட இருக்கோம்னா என்னைக்காவது ஒரு ஃபங்க்ஷன் வந்ததுன்னா குரூப் ஃபோட்டோ எல்லாரும் சேர்ந்து எடுப்பாங்க. ஆனால் அவர் கூட அந்த மாதிரி கூட எடுத்துக்கிட்டாரு. ஒரு ஃபே நம்ம ஃபேமிலி மெம்பராக தான் அவரையும் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு மேரேஜ் ஆனப்போ அவரால் வர முடியல. ஃபே ஒய்ஃபை கூட்டிகிட்டு வாங்கினாரு, ஒய்ஃபை கூட்டிகிட்டு போயிருந்தேன்.
மீட் பண்ணீங்க.
மீட் பண்ணி ஒய்ஃபு நானும் போயிட்டு லதா மேடத்தை சாரையும் பார்த்து பேசிட்டு இங்கே இது பண்ணிட்டு தான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்தோம் நாங்கள்.
ஸோ அந்த அளவுக்கு இருக்காரு. நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் இருக்கணும். இன்னைக்கு வந்து அவரை எந்த காலத்தையும் நான் விட்டு கொடுத்ததே கிடையாது. எத்தனை பேர் எத்தனை பேர் சொல்றாங்க, பட் நான் அதை வந்து ஏற்றுக்கவே மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி இருந்தாலும் எனக்கு தெரியும், எப்படிப்பட்ட ம மனித மிக் நேயம் மிக்க ஒருத்தர் அப்படின்னு தெரியும். அதனால பிடிக்காதவங்க நிறைய ஆயிரம் பேர் ஆயிரத்தி எட்டு சொல்லுவாங்க. பட் எங்களுக்கு கூட இருந்தனால எங்களுக்கு தெரியும் அவர் எப்படியாப்பட்டவர்னு அப்படின்னு சொல்லி. அதனால இன்னைக்கு வரைக்கும் அவர் இந்த ஒரு மனிதநேயம் மிக்க கடவுள்னு தான் சொல்லுவேன். மேடமும் அவங்க அவருக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை ஈடு கொடுத்து அவங்களும் பண்றாங்க. அவரோட சக்சஸுக்கு மேடமும் ஒரு காரணம். ஏன்னா அவர் வீட்டு கவலை எதையுமே அவங்களுக்கு கொடுத்ததே கிடையாது, எல்லாத்தையும் இவங்க பார்த்துருக்குறாங்க. ஸோ எந்த விதமான ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அவர் ஃப்ரீயாக வந்து அவரோட ஃபீல்டில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஃபீல்டு வீட்டு பிரச்சனை இருந்ததுன்னா அவரால் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது. ஸோ அதுக்கு மெயின் காரணம் மேடமும் ஒரு காரணம். அதனால் அவங்களுக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே ஆகணும்.
சூப்பர் ஸ்டார் பற்றி நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்கள் டைமுக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir, thank you very much.
Thank you so much.
எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
Thank you sir, pleasure.
Thank you.